इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பதஞ்சலி நிறுவனத்தோட தயாரிப்புகளை குறித்து அறிவியலுக்கு புறம்பாக பல விளம்பரங்களை செஞ்சுட்டு வந்திருக்கக்கூடிய விவகாரத்துல பாபா ராம்தேவ் அவர்களோட மன்னிப்பை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம நீதிமன்ற அவமதிப்பு வழக்க நீங்க எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கணுங்கிற வகையில மிக முக்கியமான ஒரு கண்டிப்பை தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பதஞ்சலி நிறுவனம் அப்படின்னா டூத் பேஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு தேன் வரைக்கும் அழகு சாதன பொருட்கள்னு எல்லாத்தையுமே அடக்கி மிக முக்கியமான பல நடிகைகளை வைத்து பல விளம்பரங்களை வந்து எடுத்துட்டு இருந்தாரு பாபா ராம்தேவ் அவர்கள். இந்த விளம்பரங்களின் மத்தியில வந்துட்டு என்ன ஒரு ஒரு விஷயத்த சொல்ல வர்றாருன்னா, அலோபதி மருத்துவமெல்லாம் வந்துட்டு ரொம்ப தீமையானது, நாங்கெல்லாம் வந்துட்டு இயற்கைக்கு புறம்பாக எதையுமே நாங்க பண்றதில்ல, எல்லாமே இயற்கையான பொருட்களை வச்சுதான் நம்ம பதஞ்சலி நிறுவனத்தோட எல்லா பொருட்களும் தயாரிக்கப்படுதுங்கிற வகையில ரொம்ப பெரிய அளவுல மிகைப்படுத்தி பல விளம்பரங்களை வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருந்தார் பாபா ராம்தேவ். இந்த நிலையில தான் இப்படி அலோபதி மருத்துவத்திற்கு எதிராக பல கருத்துக்களையும் அறிவியலுக்கு புறம்பான சில விஷயங்களை எல்லாம் மையப்படுத்தி இந்த மாதிரி இவர் விளம்பரங்களை தயாரிப்பதை எதிர்த்து தான் இந்திய மருத்துவ சங்கங்கள் வந்துட்டு இணைந்து ஒரு பெட்டிஷனை வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல போடுறாங்க. இந்த நிலையில கடந்த நவம்பர் மாதம் தான் இந்த வழக்கை விசாரிச்சிருக்கக்கூடிய நீதிமன்றம் பதஞ்சலி நிறுவனத்திற்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களோட ப்ராடக்டை வந்துட்டு நீங்க சேல் பண்றதுக்காக அலோபதி மருத்துவத்திலாம் நீங்க தவறா பேசக்கூடாது, இது ரொம்பவே கண்டிக்கத்தக்க வகையில இந்த விளம்பரங்கள்லாம் அமைஞ்சிருக்கு, இதோட நிறுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா நாங்க ஆயிரம் கணக்குல கூட உங்களுக்கு ஃபைன் போடுவோங்கிற வகையில மிக முக்கியமான ஒரு கண்டிப்பை வந்துட்டு உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற தவறான விளம்பரங்களெல்லாம் கட்டுப்படுத்துவது தொடர்பான திட்டங்களை தயாரிக்க வேண்டும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்திற்கும் அறிவுறுத்திருக்காங்க. பாபா ராம்தேவை பொறுத்த வரைக்கும் இயற்கை மூலப்பொருட்களை கொண்டுதான் நாங்க எல்லா பொருட்களையுமே தயாரிக்கிறோம், அதனால அலோபதி மருத்துவத்தை விட இந்த எங்களுடைய ப்ராடக்ட் எல்லா விதத்திலையும் பெருசு அப்படிங்கிற வகையில தான் அவர் தொடர்ந்து அவருடைய விளம்பரத்துல அடுக்கடுக்கா தெரிவிச்சிட்டு இருந்தாரு. சரி, இப்படி ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான ஒரு கண்டிப்போட இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களே, இதற்கு மேலேயாவது நம்ம அதை நிறுத்திக்கலாம், இனிமே விளம்பரங்களை எல்லாம் வந்துட்டு இந்த வகையில தயாரிக்க கூடாதுங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாரான்னு பார்த்தா அவர் கையில தான் மத்திய அரசாங்கமே இருக்கே. அவருடைய ஒட்டுமொத்த தயாரிப்புகளா இருக்கட்டும், இல்ல அவருடைய பொருட்களை வந்துட்டு விற்பனைக்காக மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய பல நடவடிக்கைகளா இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு சாதகமா இருக்கிறதால உச்சநீதிமன்றம் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது அப்படிங்கிற வகையில அவர் மீண்டும் அந்த விளம்பரங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பதிவிட ஆரம்பிக்கிறாரு. இந்த நிலையில தான் கடந்த நாலு மாதங்களாகவே பதஞ்சலி இது போன்ற விளம்பரங்களை எல்லாம் நிறுத்தவே இல்லை. இந்த நிலையில இது தொடர்பான வழக்கு கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நீதிபதிகள் ஹசானுதீன் அமானுல்லா மற்றும் ஹீமா ஹோலி ஆகியோர் அடங்கிய அமர்வுக்கு இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்கு வருது. அப்போது பதஞ்சலியோட தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவதற்கு தடை விதித்து நீதிபதிகள் வந்துட்டு உத்தரவிட்டிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம பதஞ்சலி நிறுவனம் மற்றும் அதனுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸையும் உச்சநீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்பொழுது பதஞ்சலி நிறுவனத்திற்கு சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் துருவ் மேத்தா அவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக நீதிமன்றத்துல தெரிவிச்சிருக்காரு. ஆனா நீதிபதிகள் இதனை ஏற்கவில்லை. அதாவது உங்களுடைய மன்னிப்புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அலட்சிய போக்குல இருக்கு, அப்ப அதே அலட்சியத்தையே நாங்கள் உங்கள் மீது காட்டக்கூடாதுங்கிற வகையில நீதிமன்றம் அதிரடியான தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. மேலும் உங்களோட மன்னிப்பை நாங்க நம்பல, அதனாலே நாங்க அதை நிராகரிக்கிறோங்கிற வகையில ரொம்ப காட்டமா அவங்களோட கருத்தை வெளிப்படுத்துறாங்க. அதே போல மத்திய அரசாங்கத்தோட சார்பில் ஆஜராக இருக்கக்கூடிய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவும் உத்தரகாண்ட் மாநில அரசு சார்பில் அதிகாரிகளும் ஆஜராகி இருக்காங்க. அதிகாரிகளை பார்த்து நீதிபதிகள் ரொம்ப சரமாரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. நீதிபதிகள் வந்து அந்த உத்தரகாண்ட் அதிகாரியை பார்த்து, பதஞ்சலி நிறுவனத்திற்கு நீங்க ரொம்ப இணங்கி செயல்படுறதா நாங்க ஏன் நினைக்க கூடாது, நாங்க ஏன் அத்தனை அதிகாரிகளையும் இப்போதே சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, மருந்து மற்றும் உரிமம் வழங்கக்கூடிய அதிகாரிகளோட வேலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு, உங்களோட அதிகாரிகள் எதையுமே இங்க செய்யல, இந்த விவகாரத்துல நாங்க சாதாரணமாலாம் ஒண்ணும் எடுத்துக்கொள்ள போறதில்ல அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் ரொம்ப காட்டமாக அவங்களோட பதில கூறுறாங்க. அதே போல உத்தரகாண்ட் மாநிலத்தோட மருந்துகள் தர நிர்ணய அதிகாரிகள் மற்றும் ஆயுர்வேத உள்ளிட்ட பாரம்பரிய மருந்துகள் சார்ந்த அரசுகளோட துறை அதிகாரிகளும் கடந்த காலங்களெல்லாம் நீங்க என்னென்ன விவகாரங்களை எல்லாம் வந்து கையாண்டிருக்கீங்க, அதுல என்னென்ன நடவடிக்கையெல்லாம் நீங்க மேற்கொண்டிருக்கீங்க உட்பட எல்லா தகவல்களையும் எங்களுக்கு நீங்க பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும்னு ரொம்ப ஒரு அதிரடியான உத்தரவை நீதிபதிகள் வந்துட்டு அந்த அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கறாங்க. மேலும் தவறான விளம்பரம் தொடர்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிலே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரகாண்டோட அரசின் மருந்து உரிமம் வழங்கும் ஆணையத்திற்கு வந்து கடிதம் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த கடிதத்துக்கு பிறகு கூட அந்த ஆணையம் என்ன பண்ணிருக்கீங்க, வெறும் வார்னிங் மட்டும் தான் பதஞ்சலி நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கீங்களே தவிர அதை வந்து எதிர்த்து எந்த விதமான நடவடிக்கையுமே நீங்க வந்துட்டு ஈடுபடலைங்கிறத நீதிபதிகள் ரொம்பவும் திட்டவட்டமா சுட்டி காட்டுறாங்க. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எச்சரிக்கை மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த சட்டத்துல என்ன விதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன கேஸ் போட்டிருக்கீங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, நீங்க பொதுமக்கள் உடல் நலத்தோட விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வகையில ரொம்ப கோவமா நீதிபதி அவர்கள் அவங்களுடைய கேள்வியை எடுத்து வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த மாதிரியான தொடர் கேள்விகளால ஆடி போன டாக்டர் மிதிலேஷ் குமார் இரு கரங்களையுமே கூப்பி என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் இயக்குனராகவே கடந்த ஜூன் மாசம் தான் வந்து சேர்ந்திருக்கேன், இந்த சம்பவம் அதற்கு முன்னாடியே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் முன்னாடி கையை கூப்பி மன்னிப்பு கேட்கிறாரு இயக்குனர் டாக்டர் மிதிலேஷ் குமார். இந்த நிலையில உத்தரகாண்டை சேர்ந்த அதிகாரிகள் மீது ரொம்ப காட்டமா லெப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க நீதிபதிகள். இதை தொடர்ந்து இது மட்டும் இல்லாம இந்த பதஞ்சலியை சார்ந்திருக்கக்கூடிய இந்த பாபா ராம்தேவ் அவர்கள், நீங்க நீதிமன்றத்தையே அவமதிச்சிருக்கீங்க, இனிமே வந்துட்டு உங்களோட எந்த விதமான மன்னிப்பையும் எங்கனால ஏற்க முடியாது, அவமதிப்பு வழக்க நீங்க சந்திச்சுதான் ஆகணும், இதுல இருந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே நீங்க எதிர்கொண்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் பாபா ராம்தேவ் அவர்கள்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில பார்க்கும்பொழுது இந்த பதஞ்சலி நிறுவனம் இந்த மாதிரியான பொருட்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்துட்டு எதிர்கொள்வது இதுதான் முதல் முறையான்னு கேட்டா கிடையாதுங்க. இதற்கு முன்னாடி கூட பல பிரச்சனைகள்ல அடிக்கடி நீதிமன்றம் இந்த பதஞ்சலிங்கிற பெயரை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது தன்னுடைய பொருட்கள்லாம் வந்துட்டு ரொம்ப தூய்மையானது, இயற்கையானது அப்படின்னு சொல்றதுக்காக அலோபதி மருத்துவத்தை முற்றிலும் தவறானதுன்னு சொல்லி பல்வேறு வகையான புரளிகளை கிளப்பி விடட்டா இருக்கட்டும், இல்ல பொய்யான செய்திகளை பரப்பி விடுறதுல இந்த பதஞ்சலி நிறுவனம் அவங்களோட விளம்பரங்களை வந்துட்டு மிக முக்கியமா உபயோகப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி பொய்யான பல தகவல்களை வந்துட்டு பரப்பிட்டு இருக்கக்கூடிய பதஞ்சலி நிறுவனத்தோட என்னதான் பதஞ்சலி நிறுவனத்தின் மீது ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் கீழாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவல்களை கேட்கறாங்க. உண்மையாலுமே இந்த பொருட்கள்லாம் வந்துட்டு இயற்கையின் அடிப்படையில தான் தயாரிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற வகையில தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு மனு வந்துட்டு போடப்படுது. அந்த மனுவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த பதஞ்சலி நிறுவனத்துல இருக்கக்கூடிய எண்பத்தி ரெண்டு பொருட்களை வந்து எடுத்து ஹரித்வார்ல இருக்கக்கூடிய ஆயுர்வேத மற்றும் யுனானி அலுவலகங்கள் வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல பல்வேறு வகையான அதிர்ச்சி தகவல்கள்லாம் வெளிவந்திருக்கு. அதாவது இதுல இயற்கை மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவதாக சொல்லப்படக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு தயாரிப்புகள் வந்துட்டு வெறும் முப்பத்தி ஒரு சதவீதம் பொருட்கள் மட்டும்தான் இயற்கை மூலமாக தயாரிக்கப்படுகிறது. மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் பொருட்களுமே வந்து பாத்தீங்கன்னா அயல் நாட்டுல இருக்கக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுது. அதாவது கெமிக்கல் யூஸ் பண்ணி தயாரிக்கிறாங்க. ஆனா இந்த எண்பத்தி ரெண்டு பொருட்களுமே நாங்க இயற்கையின் அடிப்படையில தான் தயாரிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை தான் இத்தனை நாளா விளம்பரங்களின் மத்தியில இந்த பதஞ்சலி நிறுவனம் வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஆர்டிஐயோட இந்த தகவல்களுக்கு பின்னாடி பதஞ்சலி நிறுவனம் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வராங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பதஞ்சலியோட ஆம்லா ஜூஸ் வந்து ரொம்ப வலிமையானது, அதை குடிச்சா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வரும் அப்படி இப்படின்னு பல வகையில வந்துட்டு ஆடெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனை நம்பி நம்முடைய ராணுவ கேன்டீன்ல கூட இந்த ஆம்லா ஜூஸை பெரும் அளவுக்கு வந்துட்டு விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமேட்டி தான் அந்த ராணுவ கேன்டீன்ல இந்த ஆம்லா ஜூஸை வந்துட்டு விற்பனை செய்வதை தடையும் செய்யறாங்க. ஒட்டுமொத்தமா மக்களை வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துல கவர்ந்தா அவங்க வந்துட்டு அந்த பொருட்களை வாங்குவாங்கிறத இந்த பாபா ராம்தேவ் வந்துட்டு ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்காரு. அதனாலதான் ரொம்பவும் ஃபெமிலியரா இருக்கக்கூடிய பல ஆக்டர்ஸை போட்டும் சில சமயங்கள்ல அவரே வந்துட்டு அந்த விளம்பரங்கள் எல்லாம் நடிச்சும் மக்களை வந்துட்டு இந்த விளம்பர யுக்தியின் மூலமாக கவர்ந்து அவருடைய பொருட்கள் எல்லாம் விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. மக்கள் மத்தியில ஏதோ ஒரு இயற்கையின் மூலமாக ஒரு பொருள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் ஏற்படுத்தினதால அவர் என்ன சொல்ல வந்துட்டு இருக்காருன்னா, அலோபதி மருத்துவம் உங்களுக்கு எச்சா வந்து தீமையை தான் கொடுக்கும், ஆனா என்னுடைய இயற்கை மூலமாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு நன்மை தான் கொடுக்கும்னு சொல்லிட்டு இன்னும் கொரோனா காலகட்டத்துல இன்னும் இவர் அதிகமாவே நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இந்த எல்லாம் பொறுத்திருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்திய மருத்துவ சங்கம் இதற்கு மேல பொறுக்க முடியாதுங்கிற வகையில தான் இவங்க வழக்க தொடர்ந்து அந்த வழக்குல வந்துட்டு தற்போது இந்த நிலைக்கு வந்துட்டு இன்னைக்கு பதஞ்சலி நிறுவனம் வந்து சந்திச்சுட்டு வருது. இதற்கு முன்னாடி மன்னிப்பு கேட்கும் போது கூட நாங்க இனிமே இதெல்லாம் பண்ண மாட்டோங்கிற வகையில அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்தோட இந்த கடுமையான உத்தரவை கூட மீறி மீண்டும் அவங்களோட விளம்பரத்தை வந்துட்டு தொடர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த நிலையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் முழுமையா இந்த மாதிரியான ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு தான் பெரிய அளவுல வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. பதஞ்சலி நிறுவனத்தோட பல கிளைகளை திறக்குவதற்கு கூட மத்திய அரசாங்கத்தோட மிக முக்கியமான அதிகாரிகள்லாம் வந்துட்டு பங்கேற்கக்கூடிய பல செய்திகளை வந்து நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில மத்திய அரசாங்கம் அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு நலனுக்காக எப்படி இப்படி ஒரு மக்களுக்கு மோசமான வகையில பல கெடுதல்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா விளம்பரப்படுத்துறதுக்கு அனுமதிக்கிறாங்கிற இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில மிக முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியா அமைஞ்சிருக்கு. இது ஒரு பொருளோட விற்பனைங்கிறத தாண்டி இது முழுக்க முழுக்க மக்களோட உடல் நலத்தை சார்ந்த ஒரு விஷயமாவும் இருக்கிறதாலதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இதையெல்லாம் பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களாங்கிற வகையில ரொம்ப காட்டமா அவங்களோட கேள்விகளை எல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சாதாரணமாகவே ஒரு பாமரன் இருக்கிற பட்சத்துல கொஞ்சம் அரசியலோட பலம் கிடைச்சாவே அவங்களோட பேச்சு தோணி எல்லாமே மாறும். ஆனா மத்திய அரசாங்கம், மிக முக்கியமாக இந்த மோடி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பதஞ்சலி நிறுவனத்தோட அவ்வளவு ஒரு ஒற்றுமையை நல் உறவையும் வந்து பாராட்டிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பதஞ்சலி நிறுவனம் இதை இன்னுமே அதிகமா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் மத்தியில பொய்யான விளம்பரங்களை மட்டும் பரப்புறது இல்லாம மத்திய அரசாங்கமே என் கையில தான் இருக்குங்கிற வகையில உச்ச நீதிமன்றத்தோட இந்த உத்தரவையே எதிர்த்து பல்வேறு வகையான நடவடிக்கைகள்ல வந்து ஈடுபடலாங்கிற ஒரு தைரியத்தோட செயல்பட்டு வராங்க. அந்த நிலையில தான் அவ்வளோ தூரம் கோர்ட் வந்து உங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கூட நாங்க ஃபைன் போடுவோம் அப்படிங்கிற விதத்துல தெரிவிச்சும் கூட இந்த பதஞ்சலி நிறுவனம் எந்த விதமான ஒரு பயமும் இல்லாம ரொம்ப அலட்சியமா வந்து பாத்தீங்கன்னா எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க பண்ணது தப்புதாங்கிற வகையில பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் பண்றாங்க. இவங்க சும்மா மட்டும் அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணல, அதை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி அந்த பிரமாண பத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் எல்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்ப கோர்ட் வந்துட்டு எவ்வளவு ஒரு அலட்சியமா நீங்க என்ன சொன்னாலும் கோர்ட் வந்து கேட்டுக்கோ அப்படிங்கிற வகையில தானே நீங்க வந்து இந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ண வந்திருக்கீங்க. அதே அலட்சியத்தை வந்துட்டு நாங்க உங்ககிட்ட காட்டுறோங்கிற வகையில இன்னைக்கு முழுமையாக அந்த மன்னிப்பை நிராகரிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தோட அவை. இந்த நிலையில தொடர்ந்து இந்த உத்தரகாண்டை சார்ந்த அரசு அதிகாரிகள் மீது கூட கடுமையான நாங்க வந்து நடவடிக்கை எடுக்க போறோம், இது எல்லாத்தையுமே நீங்க ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கணும், அப்படி என்ன விஷயங்களை வந்துட்டு நீங்க இந்த மருத்துவத்தர சோதனைகள்ல பண்ணிட்டு இருக்கீங்க, அப்ப வெறும் ஆர்டரை மட்டும் போட்டுட்டா நீங்க அமைதியா போயிடுவீங்களாங்கிற வகையில சரமாரியாக பல கேள்விகளை வந்துட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரகாண்டை சார்ந்த அரசு அதிகாரிகள் மீது வச்சிருக்கக்கூடிய இந்த நிலையை தற்போது பார்த்துட்டு வரும். இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக பாபா ராம்தேவ் அவர்கள் இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மூலமாக மக்களோட உடல் நலத்துல எந்த அளவுக்கு விளையாண்டுட்டு இருக்காங்க, அதை எந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றம் கவனிச்சிட்டு இருக்காங்க, மேலும் இருக்கக்கூடிய அதிகப்படியான அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தோட உத்தரவையே வந்துட்டு இந்த பதஞ்சலி நிறுவனம் மீறி இருக்கக்கூடிய இந்த அலட்சிய போக்கை கண்டிச்சுதான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கணுங்கிற வகையில உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இந்த செய்தியை போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.